نحمده ونصلي على رسوله الكريم وما بعد قال الله تعالى في كلامه القديم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى إلى آخر الآية وقال نبي الله محمد صلى الله عليه وسلم من لم يرحم صغيرنا ولم يذكر كبيرنا فليس من

முழு தத்துவ கலை இதையெல்லாம் ஒரு மனிதன் எடுத்து நடக்க வேண்டுமோ அவை அனைத்தையும் அது போதிக்கிறது இதையெல்லாம் ஒரு மனிதன் தடுத்தும் தன்னை விட்டு நீக்கி வாழ வேண்டுமோ அவைகளையும் அது ஒரே ஒரு அமைத்து போதிக்கிறது என்னும் தலைப்பினேனால் எடுத்து நடக்க வேண்டிய தன்மைகளின் முதல் தன்மையாக அல்லாஹு செல்லும் போதிகள் முறும் அதி அல்லாஹ் விருத்தத்தைக் கொண்டும் கொண்டு சரிசமமான நடைமுறைகளை கொண்டு அந்த என்று படித்தோம் அந்த வார்த்தையை மூன்று கருத்து அதன் நிபுணர்கள் சொல்கிறார்கள் முதலாவது தனக்கும் அல்ல உருவமான கடமைகளில் நீதமாக சரியாக ஒழுங்காக நடப்பது இரண்டாவது தனக்கும் தன்னுடைய நப்சுக்குமான உடலுக்குமான கடமைகளை மிகச் சரியாக நடத்த உள்ளது மூன்றாவது கருத்தை நாம் இன்று தெரியும் ஒரு மனிதர் திறக்கும் அடுத்தவருக்குமான கடமைகளில் அதிலேயும் அவர் மீதமாக சரியாக நடந்து கொள்ள வேண்டும் இது ஒரு பெரிய ப்ராஜெக்ட் அடியார்கள் சக மனிதர்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அதுல நீதத்தையும் நேர்மையையும் சரியான வழியை கடைபிடிப்பது என்பது ஒரு பெரிய தலைப்புக்கு உட்பட்டது

அன்பு அன்பம் காட்டவர்கள் மீது மரியாதை செலுத்தவில்லை ஆற்ற வேண்டிய கடவைகளில் நாம் பார்க்க வேண்டிய அவர் நன்மையோட ஜூனியரா சீனியர் வயதிலே கல்வியிலே சிலர் மூத்தவராக இருக்கிறார் வயதிலே கல்வியிலே சிலர் இறை இறைவராக இருக்கிறார் நாம் நம்முடைய வயதுக்கு மேற்பட்ட ஆட்கள் யாராக சரி கல்வியாளர்களோ கல்வி இல்லாதவர்களோ அவர்கள் நம்முடைய வயிறை விட மூத்தவராக இருந்தால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய மரியாதை என்பதுதான் ஒரு மனிதர் பிறகு காக்க வேண்டிய கடமைகள் பிரதானமான கண்மணி முகமது சூழகாசுதாஸ் அவர்கள் உலகத்திலேயே மிக வெண்ணியவாய் தன்னதா ஆனால் அவர்கள் தன்னை விட பெரியவருக்கு மரியாதை செலுத்தி இருக்கிறார்கள்

தன்னை பார்க்க வந்த பெற்றெடுத்த தாயெல்லாம் அவர் பார்க்க வந்த போது தான் அமர்ந்திருந்த எடுத்திருந்து நின்று தன்னுடைய அந்த தலைப்பாகை துணி வைத்திருந்த அந்த துணியை தொண்டை விரிந்து அதிலே அந்த தாயை உட்கார வைத்தீங்க பல சாப்டளுக்கு இவங்களை யாருனையும் தெரியலையும் தெரிந்திருக்கலாமா இன்னும்

கவனத்தில் வைங்கள் நம்முடைய விவாதத்துகளோ நம்முடைய வடக்கு வழிபாடுகளோ நம்மை காப்பாற்ற பெற்றோரை நாம் பெட்ரோலுக்கு நாம் கண்ணிய குறைவாக அவமரியாதை செய்தாலும் அது நம்முடைய சொர்க்கத்திலே நுழைவதற்கு அது வந்து கடையாக வந்து பெருமாள் சொர்க்கமாக வச்சிருவார்கள் காகிதத்தை சொர்க்கம் அவர்களை நீ பேணிக்குள் அல்லது பாடுபடுத்திக் கொள் பேனினால் அவர்களுக்கு மரியாதை செலுத்தினால் சொற்கம் நுழையலாம் அவர்களை நீ வந்து அவர்களை வீணாக்கிண்டான மரியாதை கிழமைகளில் தன்னை விட பெரியவருக்கு மரியாதை செய்தோம் கண்மணி முகமது அவர்களுடைய வாழ்க்கை அது பல சந்தர்ப்பங்களில் நடத்துவது அடுத்ததாக தன்னை விட சிறியவர் வயல்களில் சிறியவர்

பெரியவர்களுக்கு மரியாதை செலுத்துற அந்த ஒற்றை வார்த்தை பெரியவர்கள் என்பதில் யாராவது வருவார்கள் பெற்றோர்கள் கல்வியாளர்கள் வயதிலே மூத்தவர்கள் ஊரில் தலைவர்கள் யாரெல்லாம் நாம் பெரியவர்கள் என்று பார்க்கிறோம் அவர்கள் எல்லோருக்கும் மரியாதை செய்வது மரியாதை செய்கிற விஷயத்துல அவர்களை பிரைவு நாம் வந்து யோசிக்க இவர்களெல்லாம் மரியாதை செலுத்தப்படக்கூடிய தகுதியான மனிதர் தானா நமக்கு அது வேண்டியது நம்மை விட வயதில் பெரியவர் நம்மையோட கல்வியாளர் அவருக்கு நாம் செய்ய வேண்டிய மரியாதைதான் இதை தவிர்த்து நாமே அவருடைய அவமரியாதை செய்வது காலம் சொல்லி பாவத்தை வெறுப்பு ஆனால் பாவிகளை வெறுப்பு படி சொல்ல என்ன புரியுது ஒரு மனிதர் பிற மனிதருக்கு வேண்டிய கடமைகளில் பிரதானமானது அவர்களுக்கான மரியாதைகளை செய்யும் செய்வது மீது பாராட்டும் நாயம் சொல்லாதவர்கள் சின்ன பிள்ளைகளை எங்கு பார்த்தாலும் அவர்களை தூக்கி அவர்கள் மீது அவர்களை சொல்வார்கள் நம்ம நண்பர்களை தேர்ந்தெடுக்கிற போது நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுப்போம் கொள்கைகளும் குழப்பத்தை உண்டாக்குவாரோ நம்மளுடைய நல்ல பழக்கங்களை மாற்றி விடுவாரோ அவரை விட்டு நீங்கி எவர்

அல்லா ஏவுகிறார் இந்த அல்ல அல்லாது போட்டியவர்கள் வேளாண் தெரியவர்களே நாம் இந்த உலகத்தில் அல்லாது இந்த ஒருத்தார் வளர்ச்சித்தார் நாம் அல்ல கட்டளை கட்டுப்பட்டு வாழ்ந்த மக்கள் இல்லாத நம்முடைய வாழ்க்கை சகல நிலைகளிலும் நீதத்துடன் நேரம் சரியான நடைமுறையிலும் சரியுக்கு செல்லக்கூடிய விதத்திலும் நடக்கக்கூடிய हम्म हामी हर बरालमी wabarakatuh.